சுவாமியுடைய திருமண வைபோகத்தில் கலந்து கொண்டு சுவாமியுடைய ஆசீர்வாதத்துக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருமே கண்கள் ஆயிரம் வேண்டும். சுவாமி திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எத்தனையோ கல்யாணம் பார்க்கலாம், திருமணம்.
வணக்கமுங்க. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு திருமண நிகழ்வு தான் பார்க்க போறோமுங்க. அரசு வேம்புக்கு திருக்கல்யாணம், ஈரோடு மாவட்டம் சிவகிரி லால் பகதூர் சாஸ்திரி தெருவில். உண்மையிலுமே அரசு வேம்பு திருக்கல்யாணம் பார்க்கறது ரொம்ப நல்லதும்பாங்க. அதனால நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் இதை பதிவு பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு தான் நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கு வரீங்கன்னா மறக்காம யூடியூப் சேனல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் வந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி நிறையா தகவலை கிராமம் கிராமம் சார்ந்த தகவலை பார்க்கலாமுங்க. அருமையான ஒரு நம்ம திருமணம் பண்ற மாதிரியே அரசு வேம்புக்கு சிறப்பு பூஜை பண்ணீங்க. பட்டு வேஷ்டி பட்டு சேலை உடுத்திங்க, மாலை மாத்தி தாலி கட்டி வெகு விமர்சையா அந்த கல்யாணம் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் இந்த விழாவில் கலந்துக்கிட்டு சாமி தரிசனம் பண்ணாங்க. குறிப்பா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த விழாவில் கலந்துக்க திருமண விழாவில் கலந்துருக்கிற கண்டிப்பா நாம் வந்து கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு தடபுடலா கல்யாண விருந்தும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாம் அதைத்தான் பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. அரசு வேம்பின் கல்யாணத்துல கலந்துக்கிட்டு நாமளும் அரசு வேம்பை தரிசிக்கலாம் வாங்க.
அருள்மிகு செல்வ விநாயகரை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இந்த கோயில் முகப்புல தான் அரசு வேம்பு இருக்குதுங்க. அரசு வேம்புக்கு தான் திருக்கல்யாணம் ரெண்டு நாள் நடந்ததுங்க. சீர் பண்ணி வெகு விமர்சையாக அந்த கல்யாணம் நடந்ததுங்க. இந்த அரசு வேம்பு கல்யாணத்தின் தனி சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி சிவஸ்ரீ கே கே ராஜ பாலச்சந்திர கணபதி சிவாச்சாரியார்ட்ட ஒரு நேர்காணல் பண்ணியிருக்கிறோமுங்க. அவங்க அந்த கல்யாணத்தை பற்றி ஒரு சிறு உரை இருக்குது. நாம் அதை பார்த்துட்டு திருக்கல்யாணத்தை பார்க்கலாம் வாங்க.
எங்கும் எல்லாமல்ல உமையொரு பாகனின் துணை கொண்டு கேட்டவருக்கு கேட்டவரம் வழங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற கூற்றுக்கிணங்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அரசு வேம்பு என்று சொல்லக்கூடிய சிவன் பார்வதி என்று சொல்லக்கூடிய திருமண வைபோக விழா சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. அது சமயம் இந்த திருமண வைபோகம் எதுக்காக நடத்துகிறோம்னா, உலக மக்களெல்லாம் சேமமாக இருக்க வேண்டும், உலகத்தில் அனைத்து ஜீவராசிக்கும் படியெடுக்கிறவன் சிவபெருமான் தான். அந்த கல்லுக்குள்ள தேரை இருக்கு, அந்த தேரைக்கும் சுவாமி தான் படியளக்கிறார், மனசாலுக்கும் அவர் தான் படியளக்கிறார்.
முதல் பூஜையாக இரவு வாசாந்தி பூஜையில் இருந்து ஆரம்பித்து மகா கணபதி வழிபாடு, முதல் கால யாக பூஜை. இரண்டாம் நாள் இன்று காலை சரியாக ஐந்து முப்பது மணியில் ஆரம்பித்து பூஜையெல்லாம் சிறப்பாக நடைபெற்று திருமண வைபோகம் காண கிடைக்காத காட்சி இது. அதாவது பார்த்தீங்கன்னா நாம் வந்து பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், பையனுக்கு கல்யாணம் பண்ணலாம், இறைவன் இறைவிக்கு கல்யாணம் பண்ணுறது இங்கே தான். சுவாமியின் அற்புதமான திருக்கைலாயம், திருக்கைலாய காட்சி. அரசு வேம்பு, அரசுங்கிறது சிவபெருமான், வேம்புங்கிறது வந்து பார்வதி தேவி. அந்த அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபோகம் சிறப்பு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண வைபோகத்தை எதுக்காக பண்ணுறோம், ஏன் செய்கிறோம்னா சுவாமியுடைய அருள் சக்தி நம்மளுக்கு கிடைக்கணும். அதாவது ஒரு குழந்தையை பார்க்குறீங்க, அந்த குழந்தைய வந்து கொஞ்சினா தான் உங்கள்கிட்ட குழந்தை வரும். அதே மாதிரி தான் தெய்வமும் அப்படி தான். சிவபெருமானுக்கு என்ன பிடிக்கும்? வில்வ இலையும் பிடிக்கும். ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வம் வச்சா போதும், சுவாமி நல்லா ஒரு பாசத்தோடு வருவார். பாசத்துக்கு அடிமையவர். அதனால தான் நிறையா வரம் அள்ளி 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 கொடுப்பவர் சிவபெருமான். அதனால தான் மனசார சுவாமி வேண்டிக்கணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு முக்கியம். ஒழுக்கம் விழுப்பம் தரும், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கம் இருந்தால் தான் சுவாமியுடைய அருள் கிடைக்கும். ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு நல்லது செய்கிறது, ஒரு புண்ணிய காரியம் செய்கிறது, இதெல்லாம் செய்யும் போது தான் சுவாமியுடைய அருள் சக்தி உங்களை நாடி வரும். குடும்ப விருத்தியாக இருக்கு. நீங்களே கவனிச்சிருப்பீங்க. ஆட்சி செய்வார். மாதா பிதா குரு தெய்வம். அம்மா அப்பா தான் முதல் தெய்வம். படிக்க வச்ச வாத்தியார் மூணாவது தெய்வம். அடுத்தபடியாக நம்மளுடைய குலதெய்வ குலதெய்வத்துக்கு எல்லா அடுத்தபடியாகத்தான் எல்லா சுவாமிகளும். சிவபெருமான் எல்லாத்துக்கும் மேலானவர். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்யோஜான மகாதேவம் சொல்லக்கூடிய ஈஸ்வர பெருமான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மேலானவர் தான். சுவாமி பார்த்தீங்கன்னா அவங்க பெரியவங்க ரெண்டு பேர் தான் வச்சாங்க. இருபத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் இந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்ணேன். அந்த கும்பாபிஷேகம் பண்ணின காலத்தில் வச்சது இப்போ ரொம்ப அற்புதம், அற்புதமான ஒரு தலவிருஷம், அற்புதமாக இருக்குது. சுவாமி அம்பாள் இணைஞ்சிருக்காதா பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வளப்பாகவும் அம்பாள் வந்து இடப்பாகவும் இந்த இடத்துல இருக்கா. ரொம்ப அற்புதமான இடம். மனசார சுவாமியை வேண்டி எல்லாருக்கும் பதினாறு வகையான செல்வ செழிப்போடு இருக்கும்னு சொல்லி மனசார வேண்ட அரகணமா பார்வதி.
சாமியை மனசார வேண்டிக்குங்க. எத்தனையோ கும்பாபிஷேகம் பார்த்துருக்கலாம். சுவாமிக்கு நம்மளால திருக்கல்யாணம் பண்றது ஒரே இடம் தான். கேட்டவருக்கு கேட்ட வரம் வழங்கக்கூடியவர் சிவபெருமான். உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் இளவலாவிய நிர்மலி வேலியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். பெரிய புராணம். அங்கும் எங்கும் எனாதபடி எங்குமே பிரகாசமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய திருக்கருளினாலே அவர்களாலே அவன்தான் வணங்கி என்ற கூற்றுக்கிணங்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து சுவாமியுடைய திருமண வைபோகத்தில் கலந்து கொண்டு சுவாமியுடைய ஆசீர்வாதத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே.
கண்கள் ஆயிரம் வேண்டும். சுவாமி திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்கு எத்தனையோ கல்யாணம் பார்க்கலாம், திருமண வையோக பொண்ணுக்கு பண்ணலாம், பையனுக்கு பண்ணி வைக்கலாம். சுவாமிக்கே பண்றது நம்மளுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு. எல்லாரும் மனசார வேண்டிக்கங்க. என்னென்ன குறை இருக்கோ, கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க, எல்லாருமே என்னென்ன குறை இருக்கோ அதெல்லாம் மனசார வேண்டிக்கங்க. அரகர நம பார்வதி பதையே. மாங்கல்யம் சர்வாதேவதார்த்தம் மகாதேவதாய சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே வாத்தியம். ஓம் மாங்கல்யம் தந்து நானேன லோக ஜீவன ஜீவதாராம் மாங்கல்யம் தந்து நானேன லோக ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே லோக ஜீவ சரதாம் சதோ.
அரசு வேம்பு திருமணத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னைக்கெல்லாம் கிராமப்புறங்கள் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெகு விமர்சனம் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை Erode Nantha's Vlogல பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.